எல்லாருக்கும் வணக்கம் மேம். நான் மிருதுளா அம்மா சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா பாடுறேன். ஏன்னா வந்து குழந்தைக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், பாடம் சொல்லிக் கொடுக்கணும், ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. எல்கேஜி யூகேஜி தானே. அதுக்கப்புறம் 2 வருஷம் கொரோனா டைம்ல ஸ்கூலுக்கு போகல. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், படிப்புனா என்ன அவ புரிஞ்சுக்கணும். ஏன்னா படிக்காதனால நான் ஒவ்வொரு இடத்துலையும் நான் தள்ளி நிற்கிறேன். என் குழந்தை அது மாதிரி தள்ளி நிற்கக்கூடாது. உண்மையில இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் மிஸ் சொல்லி கொடுக்கும்போது நம்மளும் கூட வீட்டில் உட்காந்து சொல்லி கொடுக்கணும் குழந்தைக்கு.
அஸ்லாம் சொல்லு ராஜா, நான் ஒரு சின்ன ஆ
இங்கே வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பெட்டராகவே படிக்கிறான். அவளுக்கு வந்து பார்வை கொஞ்சம் கம்மி. ஒரு நார்மல் குழந்தை புக்கை பார்க்கறத விட அது இவளுக்கு வந்து ஒரு ஒரு லெட்டரும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பேசுவா, சொல்லி கொடுப்பேன்.
ஒரு நிமிஷம் இருமா, நான் ஒரு சின்ன சின்ன ட்ரஸ்ட்டு மீட்டிங்கில் இருக்கேன், நான் திரும்ப கால் பண்ணட்டுமா?
ஆனால் இப்போ வந்து அவள் நல்லாவே படிக்கிறா.
ஓகே, அவசரம் இல்லையா?
அவங்க மிஸ்ஸே கேட்குறாங்க, எங்கே tuition போடுறீங்க, அவள் இவ்வளோ நல்லா படிக்கிறாளே.
Okay okay okay,
நானே அவங்க மிஸ்ஸு கிட்ட கேட்பேன், மிஸ் உண்மையில அவ படிக்கிறாளா, உண்மையில எழுதுறாளா? இங்கே வந்து கூட கேட்பேன் நான், மேம் நான் பார்க்காம தான் எழுதுனா, பார்க்காம படிக்கிறாளா, அவன் நல்லா படிக்கிறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஏன்னா வந்து என் குழந்தைக்கு நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவ கூட இருந்து படிப்பு சொல்லி கொடுக்குறது பதில் வீட்டில் வேலை அப்படியே அதில் போயிடுச்சு. இப்போ வந்து இப்போ கஷ்டப்படுறேன். இன்னும் நம்ம கூட டைம் கொடுத்து குழந்தைங்க இருந்தா இன்னும் நல்லா பெட்டராக படிச்சிருப்பா. நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பை இனிமேட்டு பண்ணக்கூடாதுனால தான் அவ கூட ஒவ்வொரு எக்ஸாம்லையும் என் கூட உட்காந்து படி, அவ கற்றுக்கிறாள் இல்லையோ, அவ புக்கை வச்சு நான் நிறைய கற்றுக்கிறேன், நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். நான் ஒவ்வொரு டீம் எல்லாரும் கேட்டு அதை படிச்சுட்டு நான் மெமரி பண்ணிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது எனக்கே சந்தோஷமா இருக்குது.
very good, very good.
ரொம்ப thanks sir.
ம்.